வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது எனக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இது யாரு? விநாயகர் ரூபத்தில் இருக்கக்கூடிய இவங்க யாரு? அம்மனினுடைய வடிவம் பூண்டு விநாயகரினுடைய அமைப்புல இருக்கிறது இது யாரு அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுட்டே இருந்தீங்க. அதாவது இவங்களுடைய பெயர் விநாயகி. விநாயகி இவங்களுடைய வழிபாடு நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப அரிது. ஒரே ஒரு இடத்துல தான் அவங்களுக்கு ஆலயம் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா கன்னியாகுமரியில தானுமலையன் அப்படின்னு 1300 வருடங்களுக்கு முன்பு எழும்பிய அந்த ஆலயத்துல அம்பாளுக்கு இடம் இருக்கு.
கன்னியாகுமரியில.
அம்பாளுக்கு ஆலயம் அந்த இடத்துல நிறுவி இருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பக்கத்துல அம்மாவினுடைய வழிபாடோ இல்ல இந்த மாதிரியான ஒரு அமைப்புல கோவில்களோ அதிகம் கிடையாது. ஏன் அப்படின்னா வடநாட்டில் அவதரித்தது தான் இந்த விநாயகி அப்படிங்கக்கூடிய ஒரு அவதாரம். இதுல இரண்டு வகையாக சொல்லப்படுறாங்க. அம்பாள் வந்து விநாயகர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். விநாயகர் அம்மாவை போல பெண் கிடைச்சா நான் திருமணம் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? ஆனால் அங்க வடநாட்டுல என்ன ஒரு கதைகள் இரண்டு விதமாக சொல்றாங்க அப்படின்னா, முதல் வரலாறாக விநாயகி வந்து விநாயகர் வந்து தன்னுடைய ரூபத்துல இருக்கும்போது அம்பாள் வந்து ஒரு அசுரனை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்து அவங்களை அழிப்பதற்காக போறாங்க. 8 கைகள், அதாவது இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 8, 16 கைகள் கொண்டு அம்மா வந்து அந்த அசுரனை அழிக்க போறாங்க. அப்ப விநாயகர் எதிர்த்தாப்புல வந்து நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட உத்தரவு வாங்கணுமே, நீ என் கூட வர்றதா இருந்தா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வந்து சிவனும் அருகில வந்து தாயும் பிள்ளையுமா சேர்ந்து, ஏன்னா அந்த ஒரு அசுரன் அளவுக்கு அதிகமான வினைகளை தேடிட்டு இருக்கான், வினைகளை அழிப்பதற்கு விநாயகன் கண்டிப்பாக முக்கியம். அப்போ அம்மாவும் பையனுமாக, அதாவது சக்தியும் காளி ரூபம் எடுத்திருக்காங்க. விநாயகரும் வந்து வினையை அகற்றக்கூடியவர், வினையை அதிகமாக சேர்த்து வைக்கக்கூடிய அந்த அசுரனை அழிப்பதற்கு விநாயகரும் கூட வர்றது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அவதாரம் எடுத்து அம்மா போய் அந்த அசுரனை அழித்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய்கிட்ட வந்து முறையிடுறாரு, என்ன மட்டும் வந்து ஏன் இந்த மாதிரி படைச்சிங்க அப்படின்னு சொல்லி விநாயகரினுடைய சிறு வயதுல வந்து தன்னோட தாயை பார்த்து கேட்கறதாகவும், தன்னுடைய தாய் உணவு கொடுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப கவலைப்பட்டு நான் உனக்கு இந்த அவதாரம் கொடுத்தது தவறுதான், ஆனா வந்து இதற்கான அதாவது நிறைய வரலாறு இருக்கு இல்லையா, அப்ப அதெல்லாம் அம்மா வந்து எவ்வளவு தூரம் சொன்னாலும் விநாயகர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் உணவு அருந்தாமல் வந்து ரொம்ப வீம்பா கோபமா இருந்ததாகவும், அப்போ அம்மாவே வந்து விநாயகரினுடைய உருவம் எடுத்து விநாயகரை சமாதானப்படுத்தி உணவு ஊட்டி விநாயகர் கூட ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அந்த தருணங்கள் போனதாக ஒரு வரலாறும் சொல்லப்படுது. இது முழுக்க முழுக்க வடநாட்டினுடைய வரலாறுகள் தானே தவிர நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து இந்த வழிபாடோ இல்லை இப்படிப்பட்ட ஒரு அம்சம் கொண்ட சிலைகளினுடைய வழிபாடு கிடையவே கிடையாது. வடநாட்டுல வந்து அதிகமாக விநாயகியை வழிபாடு பண்ணுவாங்க.
இந்த தமிழ்நாட்டுல விநாயகி ஒரே ஒரு இடத்துல கன்னியாகுமரியில மட்டும்தான், அதுவும் தானுமலையான் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில்ல தான் வந்து இந்த அமைப்பை வந்து வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? உங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அம்பாளும் விநாயகரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த வழிபாடு வந்து இவங்களை வழிபடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே எனக்கு விநாயகரினுடைய வழிபாடு பிடிக்கும். அவரோடு நான் மனம் விட்டு பல முறை நான் பேசிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு அம்பாளும் விநாயகருனுடைய உருவமும் சேர்ந்து வந்தது வந்து எனக்கு ரொம்ப வந்து மனதுக்குள்ள ஈர்ப்பு கொடுத்தது. அதனால நான் அவங்கள வழிபாடு நான் பண்ணுவேன் மக்கா. சரியா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் விநாயகியை மனதார நினைச்சு அன்போடு பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய குறைகளை அகற்றி நமக்கு இன்பம் தரக்கூடிய பல விஷயங்களை விநாயகர் நமக்கு கூட இருந்து பண்ணுவாரு. விநாயகரே வினையை தீர்க்கக்கூடியவர், அம்மா சகலத்தையும் ஆள்பவள். இரண்டு பேரும் சேர்ந்த ஒரு வழிபாடுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆக விநாயகியினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்ப தேவை இல்லையா? அவங்கள மனதார நினைச்சுக்கோங்க, மனதார வழிபாடு பண்ணுங்க, அன்போடு அவங்கள நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. ஓம் விநாயகி நமோ நமக, இதுதான் அவங்களுடைய மந்திரம். இந்த மந்திரம் சொல்லித்தான் நம்மளுடைய கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அவங்க ஆலயத்துல ஐயர் வந்து அர்ச்சனை பண்றாரு. ஓம் விநாயகி நமோ நமக அப்படின்னு சொல்லி தான் அர்ச்சனை பண்றாரு. நீங்களும் இதே ஒரு வாசகத்தை, இதே ஒரு மந்திரத்தை உச்சரித்து வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்துக்கோ அல்லது அம்பாள் படத்துக்கோ பூஜை செய்யும் போது அவங்களுடைய அருள் இரட்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். அதே போல உங்களுக்கு யாருக்காவது இந்த அம்பாளினுடைய விஷயங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம், இன்னும் பல வரலாறுகள் இருந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நன்றி.